உடனே பிராமணர் வந்து பிராமின் மொழியில சொல்ல பேஷா பண்றேன், சூப்பரா பண்றேன், அப்பாவோட அருமையா பண்றேன், பேஸ் பேஸ்ன்னு சொன்னா உடனே முதலமைச்சர் தேங்க்யூன்னு சொல்லுவார். பிராமணர் வந்து வாழ்த்திட்டார் திமுகவை, அப்ப நாங்க தான் மாடல் ஆச்சு. என்ன காலத்துல வாழ்றீங்க? நைன்டீன் எயிட்டி எயிட்டில அந்த ரெண்டு ஸ்கிரீனை போயிட்டு போட்டு படம் ஓட்டுவாங்களா, அந்த மாதிரி ஓட்டிட்டு இருக்காங்க.
பாஜக இருப்பது பக்தி அல்ல, பகல் வேஷம். நாங்க கோவில் நிலங்களை மீட்பதை வந்து பொய் பரப்புரை பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ சற்று முன்னு சிஎம் பேசியிருக்காரு.
நேற்று பேசியிருந்தாருங்க. அதாவது முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கணும். அவர் வந்து கல்யாணம் கல்யாணமா ஏறலாம், கல்யாண மண்டபத்துல திமுக கட்சிக்காரங்களை உட்கார வச்சுக்கலாம். திமுக கட்சி கல்யாணத்துக்கு நான் நீங்களும் போவோமாங்கண்ணா? திமுக காரன் தான் உட்கார்ந்துருப்பான். அதுல முதலமைச்சர் பேசலாம், அதுல கைத்தட்டல் வாங்கிக்கலாம். ஒரு காமன் ஆடியன்ஸ் வந்து ஒரு சாதாரண tamil குடிமகன் முதலமைச்சர் பேசுகின்ற எந்த பேச்சையும் பொருட்டா எடுத்துக்கல. ஏன்னா ஒரு பொய் பேசுறார். நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னது என்ன தவறு? நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழகத்தினுடைய கோவில் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லியிருக்காங்க. பாரத பிரதமர் narendramodi அவர்கள் தெலங்கானால அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய tamil கோவிலினுடைய அவலநிலைமையை பத்தி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இவ்வளவு பேசுற திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு நீங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் பல முறை ஆட்சியில் இருந்தீங்க. மொத்தமா தமிழ்நாட்டிலிருந்து திருட்டு போன சிலை எத்தனை கொண்டு வந்தீங்க? வெறும் பதிமூணு. india ஃபுல்லா சேர்த்தி காங்கிரஸ்ல பத்தாச்சு. நாங்க இன்னைக்கு ஒன்பது வருஷத்துல முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல கொண்டு வந்திருக்கோம். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஒரு சிலைகளை கொண்டு வர்றதுல இருந்து கோவில் நிலத்தை என்ன வரி போடுறீங்க? ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, ஆனுவல் வரி தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் மூன்று ரூபா. உடனே சேகர் பாபு அவர்களுக்கு என்ன சந்தோஷம்னா, ஓ bjp ரெண்டு பேர் லேண்டை கேப்சர் பண்ணி வச்சிருக்கான், பேர் சொல்லுங்க, ஆக்ஷன் எடுங்க, நான் வேண்டான்னு சொன்னா bjp வச்சிருக்க ட்ரஸ்ட்டுக்கும் கோயிலுக்கும் பிரச்சனை இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு ஆக்ஷன் எடுங்க. ஆக்ஷன் எடுத்தா நானே வரவேற்கிறேன், நான் எப்படி எடுங்க. ஆனா அவர் சொல்ற கணக்குல மூன்று பர்சன்ட் தான் bjp வர்றா, தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் யாரு? அப்படியே dmk லிஸ்ட் போடுங்க, இன்னொரு கட்சி லிஸ்ட் போடுங்க. சோ எத்தனை நாளைக்கு தமிழ்நாட்டுல பொய்ய பேசி பொய்ய பேசி வண்டி எத்தனை நாளைக்கு ஓட்டுவாங்க? அதனால் சேகர் பாபு அவர்களும் ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கணும். காக்கா போய் உட்காருது, பணங்கா கீழே உழுவுது, அதுக்கு stalin காரணம்ங்கிறார். ஆயிரம் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கும் stalin உக்கும் என்ன சம்பந்தம்? இவர் அங்க போனாரா? எண்ணெய் ஊத்துனாரா? திரிய போட்டாரா? இவர் ஆறு கால ஆறு கால பூஜைக்கு அங்க உட்கார்ந்தாரா? இவரு போய் கோயிலுக்கு பெயிண்ட் அடிச்சாங்களா? ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் அவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சாதி சனங்கள் அந்த கோவிலுக்கு அவன் உயிரை கொடுத்து கும்பாபிஷேகம் பண்றான். ரிப்பனை கட் பண்றதுக்கு சேகர் பாபு போறாரு. இவர் கணக்குல நம்பர் ஒன் எழுதிக்கிறார். ஆயிரம் கும்பாபிஷேகங்கள உங்க பணம், உங்க பங்கு என்னன்னு நான் கேட்கிறேன். உங்க பங்கு என்னன்னு நான் கேட்கிறேன். ஊர் மக்கள் பங்கு இருக்கு, சாதி சனங்கள் பங்கு இருக்கு, அந்த கோவிலுக்கு சம்பந்தப்பட்ட பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு வரக்கூடிய சனங்கள் அங்க இருக்காங்க. இதெல்லாம் கொண்டாடுறாரு. சிஎம் வாக்கிங் போறார், ஒரே தாத்தா வருவாரு அந்த ஸ்விஃப்ட் கார்ல, அந்த ஒரே தாத்தா பார்க் பண்ணுவார். இது வந்து ஒயிட் மேன்ஸ் அப்பீலுமாங்க. அந்த காலத்துல india ஓல்டுக்கு பாத்தீங்கன்னா வெள்ளக்கார சொல்லணும் india சூப்பர்னு. இன்னைக்கு முதலமைச்சருக்கு வந்து பிராமின் சொல்லணும் நீங்க சூப்பர்னு. இன்னைக்கு வந்து பிராமின்ஸ் மேன்ஸ் அப்பீல்.
யாராச்சும் ஒரு பிராமணர் ரோட்ல வர்றாருன்னா அவரை வாக்கிங் போகும்போது முதலமைச்சர் பார்ப்பார். உடனே பிராமணர் வந்து பிராமின் மொழியில சொல்ல, பேஷா பண்றேன், சூப்பரா பண்றேன், அப்பாவோட அருமையா பண்றேன், பேஸ் பேஸ்ன்னு சொன்னா உடனே முதலமைச்சர் தேங்க்யூன்னு சொல்லுவார். பிராமணர் வந்து வாழ்த்திட்டார் திமுகவை, அப்ப நாங்க தான் மாடல் ஆச்சு. என்ன காலத்துல வாழ்றீங்க? நைன்டீன் எயிட்டி எயிட்டில அந்த ரெண்டு ஸ்கிரீனை போயிட்டு போட்டு படம் ஓட்டுவாங்களா, அந்த மாதிரி ஓட்டிட்டு இருக்காங்க.